Hello friends, welcome to Mangai Samayal. வாங்க, மங்கை சமையலில் நம்ம மீன் மேக்கரை வச்சு எப்படி இட்லி, தோசை, சப்பாத்திக்கான ரைஸுக்கான ஒரு சைடிஷ் தான் வாங்க பார்க்கலாம். ஒரு பவுலில் நான் ஒரு கப் மீன் மேக்கரை ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நான் 5 பெரிய வெங்காயம், 2 தக்காளி எடுத்துருக்கேன். அதை நைஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளவா. நான் மீன் மேக்கரை ஒரு கொதி விட்டு அதை வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். இதில் தாளிப்புக்காக சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு பாடு நம்ம நைஸாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு பிறகு பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம நைஸாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கிறேன். எல்லாம் மசாலா நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கு பிறகு மீன் மேக்கரை சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக மீன் மேக்கரை வச்சுருக்கேன். அதை நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் மீன் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன்னா அதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம விசில் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் அடங்கினோன்னே எடுத்து கொத்தமல்லி தழை தூவுனா சூப்பரான மீல் மேக்கர் குருமா ரெடி. இது தோசை, சப்பாத்தி, இட்லிக்கு, சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மங்கை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.